ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தில் கூட இந்த ஜூன் ஒன்றாம் தேதியும் ஏசப்பா நம்ம கொடுக்குற வாக்குத்தத்த வசனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் தேவ உன்னோடு போராடினவர்களே தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள். ஆண்டவர் கொடுக்குற ரேமா வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, தேடியும் காணாதிருப்பாய். ஆமாங்க, தேடியும் கண்டே பிடிக்க முடியாதான். யாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களோடு போராடினவர்களுங்க. பொதுவாக வந்து நம்ம காலையிலே எழுந்திருக்கும் போதே சிலரெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எந்திரிச்சோன்னே இந்த பிரச்சனையை நீ போய் சந்திக்கணுமா, இந்த பிரச்சனையை பார்க்கணுமா, டெய்லி இந்த பிரச்சனையோடு போராடி கொண்டு இருக்கிறோமே அப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணி கொண்டு இருக்காங்க. அப்படித்தானங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மாதத்தில் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து நீங்கள் டெய்லி உங்கள் வீட்டில் அறிக்கை செய்வீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏசப்பா எங்களோட என்னோட பேசின வார்த்தை இனிமேல் எனக்கு இதுபடி தான் நடக்கும்னு சொன்னீங்கன்னா, உங்கள் வீட்டில் தேடுற இந்த நீங்கள் டெய்லி போ சந்திக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த போராட்டம் உங்களை விட்டு நிரந்தரமாக விலகி போகிறத பார்க்கலாங்க. ஒருவேளை கடன் பிரச்சனையில் நீங்கள் போராடி கொண்டு இருக்கலாம். சில சமயம் மனுஷர்களே உங்களுக்கு எதிராளிகளாக செயல்பட்டு கொண்டு இருக்கலாம். இவங்க முகத்திலே முழிக்கணுமான்னு கூட நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. அவங்க ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவதை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் க நீங்கள் தேடி கூட உங்களை கண்டுபிடிக்க முடியாது. அவங்க உங்கள் கண்களை விட்டே விலகி போவார்கள். அந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தரப்போகிறாருங்க. இது மாத்திரம் இல்லைங்க, சிலர் வந்து பிசாசின் போராட்டத்தில் சிக்கி இருக்கிறாங்கங்க. பிசாசின் டைரக்டாகவே செய்வினே இந்த மாதிரி சில மாந்திரீகத்தில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம். நீங்களும் இந்த வாக்கு தத்தத்தை பிடிச்சுக்கோங்க. டெய்லி அறிக்கை செய்யுங்க, நான் தேடியும் காணாதிருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். எனவே இந்த பிசாசோட ஆதிக்கம், இந்த பிசாசோட செயல் இனி என் வீட்டில் இருக்காதுன்னு சொல்லி தைரியமாக வாய் விட்டு சொல்லுங்களேன். உங்கள் வீட்டை விட்டு இந்த பிசாசோட காரியங்கள் வெளியேகிற வெளியேறதை பார்க்கலாங்க. அது இல் பொருள் ஆகுமாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரச்சனை இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனையே வரவே வராதுங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பிரச்சனையை இனிமேல் நீங்கள் வாழ்க்கையிலே பார்க்க மாட்டீங்க. அப்படி ஒரு விடுதலையத்தை ஆண்டவர் இந்த வருஷம் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போறாராங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட பயப்படாதிருங்க. எல்லா பிரச்சனைக்கும் விடுதலை ஆண்டவர் தரப்பாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் ரெண்டு ராஜாக்களை வருங்க, எலியா வந்து ஆண்டவர் வந்து எடுத்துக்குவாருங்க. எலியாவை எடுக்கும்போது எலிசாட்டை வந்து எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் எலியாவை போய் தேட போகிறோம். அப்போ எலியா சொ எலிசா சொல்லுவார், எலியா வந்து கடவுள் எடுத்துட்டாரு, நீங்கள் போனீங்கன்னா கிடைக்காது, அவர் வந்து பார்க்க மாட்டீங்க. ஆனால் அவர் கூட இருந்த அந்த ஊழியர்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் போய் தேடுறோம் தேடுறோன்னு போய் தேடி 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 அவங்க அலைஞ்சு ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. ஏன்னா அங்கே இல்லை எலியா. எலியாவை கடவுள் எடுத்துக்கிட்டார். ஒரு பெரிய மகிமையான காரியம் அங்கே நடந்துச்சுங்க. அதுதாங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. ஒரு பெரிய மகிமையான காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த நாட்களில் நீங்கள் இந்த வசனத்தை மட்டும் விசுவாசித்து பாருங்களேன், உங்கள் பிஸ்னஸ் காரியங்களில் ஒரு மகிமையான காரியம் நடக்க போகுது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய உயர்வை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இதுவரைக்கும் இல்லாத ஒரு நல்ல ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்க போகிறீங்க. உங்கள் சரீரத்தில் இருக்க வியாதியும் கூட இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறதே இல்லைங்க. இந்த வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்து பாருங்களேன். இந்த மாதம் முடிவுக்குள்ளே, இந்த ஜூன் தேர்ட்டித்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்ப்பீங்க. எந்த வியாதியாக இந்த டாக்டர்லாம் கைவிட்டுருக்கலாங்க, ஆனால் இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், கடவுள் உங்களோடு பேசுகிறத நீங்கள் ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வியாதி இந்த மாத கடைசியில் உங்களுக்கு இருக்காதுங்க. நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க. அது ஒரு இல்பொருள் ஆகிடும். நீங்களே யோசிப்பீங்க, இப்படி ஒரு வியாதி நமக்கு இருந்துச்சா, யாருக்காவது இருக்கிறத பார்த்து யோசிப்பீங்க, ஒருவேளை நமக்கு இருந்துச்சோ அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய விடுதலையை கடவுள் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த வார்த்தையை நீங்கள் நம்புங்க. நம்பி உங்களோடு போராடின மனுஷர்கள், வியாதிகள், பிசாசுகள் எல்லாம் அந்த மாதம் ஓரங்கட்டப்பட்டு இல்பொருளாக போகுது என்பதை விசுவாசித்து அறிக்கை செய்யுங்க. இந்த மாதத்துல இருந்து அற்புதத்தை நீங்கள் கட்டாயம் ரிசீவ் பண்ணுவீங்க. தேங்க்யூங்க. இந்த வசனத்துக்காக நம்ம அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாங்க. பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த ஜூன் மாதம் நீர் கொடுத்த அந்த நல்ல வாக்குத்தத்த வசனத்துக்காக நன்றி அப்பா. தேடியும் காணாதிருப்பாயின்னு சொல்லியிருக்கீங்க. எங்களோடு போராடின மனுஷர்கள், போராடின ஒவ்வொரு செயல்களும், கடன் பிரச்சனைகள், அதே போல் எங்களோடு போராடின பிசாசின் செயல்கள் எல்லாம் ஆண்டவரே இந்த மாசத்தோடு எங்களையும் எங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஆண்டவரே, இந்த வசனத்தை விசுவாசித்து யார் யார் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ அவங்களுக்கு இந்த மாதம் ஒரு இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அற்புதம் நடப்பதாக என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்பதாக, முழங்கால்கள் பலப்படுவதாக, சரீரங்கள் பலப்படுவதாக. அப்பா உமக்கு நன்றி அப்பா. யாராலும் செய்ய முடியாத ஒரு அதிசயம் ஆண்டவரே இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று சொல்லுகிறேன். தகப்பனே, நீர் அப்படியாய் ஒரு அற்புதத்தை செய்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போ கூட என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற டேவிட்டுங்கிற சகோதரருக்கு நீர் ஒரு பெரிய அற்புதத்தை இந்த மாதம் செய்ய போறீங்க. அவங்க எந்த காரியத்தில் போராடி கொண்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அதுலேருந்து முழு விடுதலை கட்டளையிட போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, யார் யார் எந்தெந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அதுலேருந்தெல்லாம் அவங்களுக்கு ஒரு முழு விடுதலை நீர் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இயேசுவின் நாமத்தால் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க. God bless you.